Jaya தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது பில் கேட்ஸ். வாழ்க்கையில் உங்களுடைய இலக்குகளை எட்ட முடியாத உயரத்தில் வைங்க, அப்பந்தான் உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் கிடைக்கும். வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுமே புள்ளிகள் தான். திரும்பி பார்க்கும்போது ஒரு புள்ளிக்கு இன்னொரு புள்ளிக்கு இருக்கக்கூடிய தொடர்புகள் தெரியும். வாழ்க்கையே புள்ளிகளால் இணைந்தது தான். வாழ்க்கைங்கிறது ஒரு 100 மீட்டர் ஓட்டப்பந்தயம் அல்ல, அது ஒரு மராத்தான் ஓட்டம் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை பற்றி எவ்வளவோ நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாங்க. அதற்கெல்லாம் ஒரு மிகச்சிறந்த உதாரணமாக உள்ள மனிதர் தான் வந்து பில் கேட்ஸ். கிட்டத்தட்ட ஒரு 23 ஆண்டு காலத்தில் திரும்பி பார்த்தா ஒரு 19 ஆண்டு காலம் உலக பணக்காரர் வரிசையில் முதல் இடத்தை ஒருத்தர் தக்க வச்சுட்டு இருக்காரு அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு சாதனை இல்லையா? ஆனால் அவர் ஆரம்ப கட்ட வாழ்க்கை அவருக்கு எப்படி இருந்தது? அமெரிக்காவில் தான் பிறந்தார். அவர் வந்து வில்லியம் ஹென்றி கேட்ஸ் அப்படிங்கிறது தான் பில் கேட்ஸினுடைய இயற்பெயர், முழு பெயர். அவங்க அப்பா வந்து ஒரு வழக்கறிஞராக இருக்கார். அவங்க அம்மா ஒரு பள்ளி ஆசிரியர். அவரை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறாங்க. பள்ளியில் அவர் எந்த மாணவரோடையும் பேசுகிறதே இல்லை. கடைசி பெஞ்சு மாணவர் தான். எப்போதும் வானத்தை பார்க்க எதையோ சிந்திச்சுக்கிட்டே இருப்பார். பள்ளியில் உள்ளவங்களால் அவரோட மிங்கிளாகவே முடியாது. அப்படிப்பட்ட பிரச்சனை அவருக்கு இருந்தது. அவரை வந்து ஒரு மனநலம் சம்பந்தமாக ஒரு மருத்துவர்கிட்ட போய் அவரை கூட்டு போய் காட்டுறாங்க. அப்போ அந்த மருத்துவர் இவரை பரிசோதிச்சு சொல்கிறாரு, இவருக்குள்ளே எந்த குறையும் இல்லை, இவருடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்குற மாதிரி இந்த உலகத்தில் யாரும் இல்லை, அதனால தான் அவரால் வந்து யாரோடையும் அவரால் சேரவே முடியலை அப்படின்னு ஒரு கருத்தை வந்து அந்த மருத்துவர் தெரிவிக்கிறார். அவங்க அம்மா பில்கேட்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஒரு கண்காட்சி கூட்டு போகிறாங்க. ஒரு பள்ளியில் நடக்கிற கண்காட்சி கூட்டு போகிறாங்க. அங்கே அவர் 1000 கேள்வி கேட்குறாரு அவங்க கிட்ட. அப்பந்தான் அவருக்குள்ளே ஏதோ ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது அந்த குடும்பத்தில் உள்ளவங்களுக்கே தெரியுது. இவருடைய வேகத்துக்கு ஈடு கொடுக்க எந்த பொருளும் இல்லாதனால அவரால் செயல்பட முடியாத ஒரு மனிதராக தான் பள்ளி நாட்களில் அவர் இருந்தார். அப்பந்தான் அவருக்கு கம்ப்யூட்டர் இருக்கக்கூடிய பள்ளிக்கு போகிற வாய்ப்பு அவர் கிடைக்குது. கம்ப்யூட்டர் அவர் கையில் வந்த உடனே கம்ப்யூட்டரோட வேகத்துக்கு ஈடு கொடுக்குற மாதிரி அதை இயக்கிக்கிட்டே இருக்கிறார். அவர் அதில் உள்ள எல்லாவற்றையுமே கொஞ்சம் கொஞ்சமாக கற்று தேறுகிறார். இன்னும் சொல்லப்போனால் உலகத்தில் எந்த பள்ளி மாணவனும் செய்யாததை செய்தவர் பில்கேட்ஸ். அதனால இன்னைக்கும் நம்ம அவரை பற்றி பேசுகிறோம். இரவு நேரத்தில் கூட தன்னுடைய பள்ளியினுடைய வகுப்பறையிலே ஆய்வகத்தில் இருந்த கணினியை இரவு முழுக்க இயக்கிய ஒரு மாணவர் யாருன்னா பில்கேட்ஸ். பள்ளிக்கூடத்தெல்லாம் மூடிடுவாங்களாம். அந்த கேட்டு வாட்ச்மேன் இருப்பார்லே செக்யூரிட்டி, அவரை கொஞ்சம் சமாளித்து சரி கட்டி இரவு நேரத்தில் கூட அந்த கம்ப்யூட்டரை அவர் பயன்படுத்தியிருக்கார். அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு ஈடுபாடு இருக்குன்னு பாருங்க. அதன் பிறகு அமெரிக்காவில் போக்குவரத்து நெரிசல் அங்கங்கே நடக்கு. அதற்கான டேட்டாஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி எதனால் இங்கே போக்குவரத்து நெரிசல் ஏற்படுதுன்னு சொல்லி அந்த சாலையில் வந்து நெரிசல் இல்லாத சாலைகளாக உருவாக்குறதுக்கான பல திட்டங்களை கம்ப்யூட்டர் மூலமாக வகுத்து கொடுத்து முதல் வெற்றியை வந்து அவர் வந்து பதிவு செய்கிறார்.
அது மட்டும் இல்லை, அவர் வந்து அவருடைய சொத்து மதிப்பு 87 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். அவருடன் இருக்கக்கூடிய இன்னொருவர் யாருன்னா பால் ஆலன் ஒருத்தர். அவருடைய சொத்து மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 20 மில்லியன் டாலர்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரெண்டு பேரும் சேர்ந்து உருவாக்கின நிறுவனம் தான் மைக்ரோசாஃப்ட். ஏன் இவ்வளோ பெரிய சொத்து மதிப்பு வேறுபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய பில்கேட்ஸ் வந்து கொஞ்சம் ஸ்மார்ட்டுங்க. எப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு ஒரு தொழில் இருக்குது பால் ஆலன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க, நான் அந்த வியாபாரத்தை பார்த்துக்கிறேன், அதனால் 60-40 அப்படிங்கிற ரேஷியோ பேசி முதல்ல சம்மதம் வாங்கிடுறாரு. அதனால் மைக்ரோசாஃப்டுடைய வளர்ச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 60% இவருக்கு வருது, 40% அவருக்கு போகுது. அப்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சாஃப்ட்வேர் ப்ரோக்ராமிங்லாம் எழுதுவாங்க இல்லையா, அதெல்லாம் இலவசமாக தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அதற்கு ஒரு பெரிய முக்கியத்துவமே கிடையாது. அதற்கான முக்கியத்துவத்தை ஏற்படுத்தினதான் பில்கேட்ஸினுடைய சாதனை. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய தந்தையார் வழக்கறிஞராக இருக்கிறதுனால எல்லா நிறுவனங்களோடையும் அவர் வந்து ஒரு அக்ரிமெண்ட் போடுறார். இந்த மாதிரி வந்து நான் வந்து சாஃப்ட்வேர் எழுதி கொடுக்குறேன், அந்த சாஃப்ட்வேர் எழுதி கொடுக்கறதுக்கு நீங்கள் இவ்வளோ பணம் கொடுக்கணும்னு சொல்லி அதை வியாபாரமாக வர்த்தகமாக மாற்றுற முதல் ஆள் யாருன்னா பில்கேட்ஸ். அப்படி சில நிறுவனங்கள் அவங்களோட வந்து ஒப்பந்தம் பண்ணுறாங்க. அப்போ என்ன ஆகுது, அந்த நிறுவனங்கள் இந்த சாஃப்ட்வேரை வேறு நிறுவனங்களுக்கு விற்கக்கூடாது அப்படின்னு அவர் சொல்கிறார். ஆனால் நிறைய பேர் கம்ப்யூட்டர் வாங்குறாங்களே ஒழிய இந்த சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் காப்பி பண்ணிக்கிறாங்க. அதை தடுத்து இவர் வந்து நீதிமன்றத்தை வழக்கு போடுறாரு. அந்த நிறுவனமும் நீதிமன்றத்துக்கு போகுது. கடைசியில் மைக்ரோசாஃப்ட்டுக்கு அதில் வெற்றி வந்து பதிவாகுது. அப்படி வாழ்க்கையில் பல சொத்துக்களை வந்து தன்னுடைய அறிவு கூர்மையினால் சம்பாதித்த ஒரு பெரிய மனிதர் அப்படின்னு பில்கேட்ஸ் இன்னைக்கு நம்ம புகழலைங்க. தன்னுடைய சொத்து மதிப்பில் சரிபாதியை உலகத்துக்கு மீண்டும் தானமாக தந்த ஒரு மிகச்சிறந்த ஒரு மா மனிதர் என்று தான் இன்றைக்கு உலகம் வந்து அவரை கொண்டாடி கொண்டிருக்கிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.